Hi hi Friends, இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறான்னா, செல்வா வந்து ஏதோ ஃபுட்டுக்கு மீனுக்கு ஃபுட்டு தயார் பண்ணுறாராம், பிடிக்க போகிறாரு.
hi. ஆமாம்,
அதுக்காக இப்போ எப்படி பண்ணுறான்னு பார்ப்போம்.
மண்புழுவெல்லாம் போட்டு பிடிக்கலாம். நம்ம ஏரியாவில் மண்புழு ஒன்றும் கிடைக்கல.
சரி.
அதனால் மீனுக்கு தயாரிக்கிறது, மீன் பிடிக்கிறதுக்கு வந்து தூண்டி ரெடி ஆயிடுச்சு.
ம். இப்போ சத்து மாவு ஒரு கொஞ்சோண்டு அரைக்கையா
கொஞ்சமாக நம்ம எவ்வளோ மீன் பிடிக்கிறோமோ
நீ பிடிக்கிற மீனுக்கு ஏய் எல்லாத்தையும் கொட்டி விட்றாத, பிள்ளைங்க திங்கிறது பால்வாடியில் கொடுக்கவும் மாட்றாங்க. அங்கிட்டு எறும்பு பொடி இருக்குங்கிட்டு ஓரமாக. ஆ அப்படியே.
சத்து மாவு.
ம். நெக்ஸ்ட்டு
இதில் வந்து
அரிசி மாவு.
அரிசி மாவு இல்லை.
ம்.
இதுக்கு வந்து 1 கிலோ மீனே வாங்கிடலாம். இருந்தாலும்
பிஸ்கெட்டு 3-4 பிஸ்கெட்டு, இது கூட கொஞ்சோண்டு பன்னு.
ஒரு 3-4 பிஸ்கட்டு.
ம் ம்.
இப்போ மீன் இப்போ பன் வாங்கலையா?
பன்னு வாங்கலை.
பன் வாங்கலை. இந்த நல்ல பிஸ்கட்லாம் நொறுக்கி போட்டுருணும். மீன் மாட்டுமா இல்லையான்னு ரிசல்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ செல்வாவோடய நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க, செல்வா எப்படி மீன் பிடிக்கிறான்னு.
ஆமாம், வாங்க பார்க்க போவோம்.
அதோட வீடியோவும் போடுவார் அவர், இதிலே அட்டாச் பண்ணிடுவார்.
பிஸ்கட்டை நல்லா சத்து மாவோட நொறுக்கி விட்டுறணும். இப்போ அடுத்தது
இந்த வேலையை என்னை பண்ண சொன்னார். ஐயா இது சரி வராது, நீயே பண்ணுன்னு.
இது என்னது? தவிடு. ஆனால் கோதுமை தவிடு தான் போடணும்.
கோதுமை தவிடு தான் அதுவும்.
இதுவும் கோதுமை தவிடு தானே?
ஆ, தவிடுனா என்ன?
கோதுமை தவிடு,
கோதுமையில் இது பண்ணுறது தான் தவிடு.
நெல் அரிசி தவிடும் இருக்குது, நெல் தவிடும் இருக்குது, கோதுமை தவிடா அதுதான் நமக்கு வேணும்.
இது கோதுமை தவிடு. ம்.
இப்போ அடுத்தது சத்து மாவோட சேர்த்து
இதெல்லாம் யார் மாடு வச்சுருக்காங்களோ அவங்களே தருவாங்க கோதுமை தவிடு.
இது இது என்ன?
கடையிலையும் கொடுப்பாங்க, ஒரு கிலோ 5 ரூபா 6 ரூபான்னு.
கோதுமை தவிடையும் போட்டாச்சு.
ம்.
அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா
செல்வாக்கு என்ன பண்ணுறான்னு புரியலை.
கார்ன்ஃப்ளவர் மாவு
கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் கொட்டி விட்டு அந்த சூழ்நிலை ஆகும் போது
லைட்டாக, ரொம்ப ஹெவியாக இல்லை, லைட்டாக. இன்னைக்கு மீனோட வர்றது தான்.
செல்வா இதை வந்து ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்காரு, மீன் பிடிக்க இது பண்ணடி, மீன் பிடிக்க இது பண்ணு.
கார்ன்ஃப்ளவர் மாவையும் போட்டு தண்ணியே ஊற்றாமல் அப்படியே கலக்கிக்கணும். இப்போ அடுத்தது tiger kesari powder. Kesari powder red colour.
Red colour. இது கொஞ்சோண்டு போட்டாலே ரத்த கலரில் இருக்கும்.
இது எதுக்காக அப்படின்னா கேசரி பவுட்ரு
ம். மீன் வாயில் மாட்டினோடனே நொர நம்மளுக்கு தள்ளிரும். போதும் செல்வா, என்ன பண்ணுற?
கேசரி
ஃபுட் கலர் அது லைட்டாக தான் சேர்க்கணும். நீ ஒரு பாயிண்டும் கொட்டிட்டு ஆடுறங்க.
எங்கே இருக்கிறது ஃபுட் கலரு.
தண்ணியை ஊற்றினா தாண்டி எஃபெக்டே காட்டும், சும்மா வராதுடி உனக்கு.
சரி, இப்போ அடுத்ததாக
மைதா மாவு.
மைதா மாவு.
ஏன்னா நாளைக்கு வந்து சாட்டர்டே இல்லையா, அதனால் மீன் சமைச்சிட்டு நாளை கழித்து சண்டே வந்து கறி சமைக்கலான்னு செல்வா வந்து பிடிக்க போகிறாரு.
இன்னைக்கு மீன் பிடிச்சி போகலாம்.
ஸோ உங்கள் வீட்லலாம் இந்த மாதிரி யாராவது மீன் பிடிக்கிறவங்க இருக்காங்களான்னு சொல்லு.
நிஷா தியா தரணி சொல்லாமல்ல, நான் மட்டும்தான் போகிறேன் ஆற்றுக்கு. வாங்க.
ஏன்னா நான் வந்து தியா தானிஸை கூப்பிட போகணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், வேலை இருக்குது. அதனால செல்வா மட்டும் போகிறாரு.
ஆ ஓகே. இது எதுவும் சமைச்சிடாத சரியா? கையெல்லாம் வச்சுட்டேன், மைதா மாவு எதுவும் சமைக்காதீங்க. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக அரிசி மாவு, இதையும் சமைச்சிடாத, இதை அப்படியே வச்சு வை ஃப்ரிட்ஜில். கொஞ்சமாக அரிசி மாவு.
இது சட்டியோட எப்படி நான் தூக்கிட்டு போகிறேன்னு சொன்னார். அதான் நீ கலக்க மட்டும் சட்டியில் வச்சுக்கோ, மீதியை வந்து இது பண்ணு அப்படின்னு.
இப்போ அடுத்ததாக
எக்கு
என்ன செய்யணும்?
பேனாவில் உடச்சுடு, தட்டிடு.
அடுத்ததாக வந்து ஷூ மந்திரகளி, ஒரு முட்டை. ஷே, இது கிட்டத்தட்ட 50-60 ரூபா செலவு.
50-60 ரூபாய்க்கு மீனே வாங்கி, 50 ரூபாய்க்கு மீனே வாங்கிட்டு வந்தாங்களா? எங்கள் அத்தையெல்லாம் 50 ரூபாய்க்கு மீனை வாங்கி குழம்பே நேரம் வச்சு கொதிக்க வச்சுருப்பாங்க.
முட்டை
செல்வா கையும் வந்து வரேன்.
யா
தின்ன சோறு புளிக்குழம்பு வெளியே வரணும்ல. கலர் வந்துருச்சா?
எங்கே வந்துச்சு கலரு?
இனிமேல் தான் வரும் இது.
இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கேசரி போட்டு போட்டோம்.
ஏய் இனிமே லைட்டாக தண்ணியை ஊற்று. தண்ணி இல்லாமல் அப்படியே மாவை போட்டு தூவி விட்ருவியா?
இந்த அளவுக்கு வந்துருச்சா? இது கெட்டி ஆகலைன்னா நான் கொஞ்சம் மைதா மாவு போடணும். இல்லை லைட்டாக தண்ணி.
அரிசி மாவு போட்டுக்கோ, மைதா மாவு போட்டு எடுன்னு சொன்னேன்ல நான் அப்போலையே.
ம் சரி, கொஞ்சோண்டு அந்த டப்பாவில் மட்டும் எடுத்துக்கோ.
இந்தா ஃபுட் கலர் வருதா?
புட்டு கலரும் இல்லை, பொட்டுக்கல்லையும் இல்லை.
இதான் வருது. பஜ்ஜி மாவு மாதிரி இருக்குங்க.
ஊற்றிடவா?
மீனுக்கு இப்படி எல்லாம் பக்குவம் பண்ணி மீன் பிடிக்கிறாங்க.
நல்ல மீன் மாட்டோம்.
செல்வா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு கூட பிணைஞ்சு தந்தது இல்லைங்க. இந்த மீனுக்கெல்லாம்
இதில் வந்து இன்னொன்று என்னென்னா வந்து
சப்பாத்தி மாவு பிணைஞ்சு போடி பிணைஞ்சு போட்டால் போடு, போடாட்டி போடணுமா. மீனுக்கு பாரு என்ன வேணா நினைக்கிறாரு. சி, நம்ம திங்கிற கூட இந்த மாதிரி பிணைஞ்சே தந்தது இல்லை.
இப்போ இந்த பக்குவம் வந்துருச்சான்னு பார்க்கணும். தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இங்கே பாரு, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
உருவிட்டு போயிரும் செல்வா.
காமி. அதை அமுக்கக்கூடாது, இப்படி உருட்டி தான் இது பண்ணணும். இந்த மாதிரி உருட்டி தூண்டி முள்ளில் கோர்த்துடணும். எப்படி கோர்க்கிறதுங்கிறது இன்னொரு வீடியோ பார்ப்போம். அதில் தண்ணி ஊற்றி பிணைகிறது வேணாம். இந்த முட்டை வாசனைக்கு இந்த கலருக்கு மீன் வரும்.
இப்போ செல்வா அதை ஒரு கவரில் கொட்டிக்கிட்டு இதுக்கு ஃபுட்டுக்கு தேவையான அந்த இது எடுத்துக்கிட்டு தூண்டி எடுத்துக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு போகிறாரு.
தூண்டி தூண்டி எடுத்துக்கிட்டு
அவரோட பைக்கில் போகிறாரு. என்னோடய பைக் வந்து எனக்கு வேணும், தியா தானே கூப்பிட. அதனால் அவரோட பைக்கில் இப்போ கிளம்ப போகிறாரு.
இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஒர்க் அவுட் ஆகலாட்டியும் வீடியோவில் சொல்லிடுறேன். ஓகேயா?
கிட்டத்தட்ட இது ஒரு வாரமாக உட்காந்து பார்த்து வீடியோலாம் பார்த்து என்னென்னு எழுதி இங்கே பாருங்க, புக்கில் நோட்லாம் உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தார். பன்னு பிஸ்கெட்டு எல்லாத்தையும். சத்து மாவு வாசனை தூக்குது தானே எனக்கு. இங்கே உட்காந்துரு, இங்கே பாருங்க, மைதா மாவு, இது சத்து மாவு, கேசரி பவுட்ரு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, பிஸ்கெட்டு, முட்டைன்னு எழுதி வச்சிருக்காரு.
ஓகே, பதமாக வந்துருச்சு. இப்போ நமக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணி போட்டு கலக்கணும்னா நம்ம ஆற்றுல போய்
அங்கே தான் ஓட வேணுங்கிற தண்ணி ஓடணும்.
வேணுங்கிற தண்ணி இருக்குது, ஆற்றுல போய் நம்ம ரெடி பண்ணிக்குவோம். இது தூண்டியில் போட்டு காமிக்கிற மாதிரி தூண்டியில் எப்படி கோர்க்கிறதுன்னு சொல்லி காமிச்சிடுறேன். இதை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா இந்த மாதிரி இன்னும் குட்டியாக ஒட்டிக்கணும். ஏன்னா இது முள் சின்ன முள் இல்லை, அதனால் இன்னும் தண்ணி ஊற்றணும்.
ம் ம்
பொறு பொறுன்னு கொட்டுது. அப்போ தான் அந்த மைதாவெல்லாம் பிடிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா இப்போ எடுத்து
ம் மீன் மாதிரி இறால் மாதிரி மாட்டி விட்ருங்க,
இது மாதிரி மாட்டிட்டு அடுத்ததும் ஒன்று மாட்டி விடணும். அடுத்ததும் ஒன்று மாட்டி விட்டோம்னா முள் தெரியாத மாதிரி மாட்டி விட்டுறணும்.
முள் தெரியாம மாதிரி.
ஓகே, ஆனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அதை தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்குவோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் நல்ல மாதிரி கிடைக்கும். அப்படி என்ன ரிசல்ட்டுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
Okay, bye.
Bye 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 bye.